இந்த நிமிடத்தை, இந்த நொடியை உன்னால் முடிந்தவரை சிறப்பாக வாழ முயற்சி செய். நீ சரியாக வாழும்போதுதான் இந்த பிரபஞ்சம் உனக்கு சரியானவற்றை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னோடு துணையாக இருக்கும். உன் செயலுக்கும் ஏற்ப நற்பலன்களும் கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, உனக்கானது உன்னை வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. அப்புறம் என்ன? உன் வாழ்க்கை பயணத்தில் குருவாக நானும் வந்துவிட்டேன் உன்னை வழி நடத்துவதற்கு. நீ பட்ட துயரமெல்லாம் இனி காணாமல் போகப் போகிறது. தைரியமாக இரு. எல்லா நிலைமைகளிலும் நிதானமாக அமைதியாக இரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயத்திற்கும் நீ நினைப்பது போல நடக்காது. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. அதனால் நீ அமைதியாக இருப்பதுதான் நல்லது. கடந்ததை நினைத்து வருத்தம் கொள்ளாமல் நடப்பதை நினை. கடந்த கால வலிகளை மறந்து நிகழ்காலத்தில் உள்ள கடமைகளை செய். நீ வாழ்வதற்கு ஆதாரமாக அமையும். ஆகையால் நீ முழு கவனத்துடன் உன்னுடைய வாழ்க்கையை பயணத்தை துவங்கு. அனைத்தும் நல்லதே நடக்கும். இன்று நான் உன் கண்ணில் பட்டுவிட்ட காரணத்தினால் உனக்கு இனி நல்ல காலம் ஆரம்பம். எதையும் நினைக்காமல் உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து செய். நான் பார்த்து கொள்கிறேன். கவலையை விடு. என்னை வணங்கியோரை ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கி காட்டுவேன். நம்பிக்கையோடு முருகா என்று பதிவிடு. உன் வாழ்வில் நிச்சயம் அதிசயம் நடக்கும்.